Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த மாலை வேளையில் உன் மனதிற்கு உகந்த ஒரு செய்தியை கொண்டு வந்துள்ளேன். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இந்த செய்தியை உன்னிடம் சேர்க்கவே வந்துள்ளேன். நீ காத்திருந்து காத்திருந்து தோல்வியுற்று மனமுடைந்து சோர்ந்து போய் இனி எல்லாம் முடிந்தது என்று நினைத்த ஒரு உறவு உன் வாழ்வில் துளிர்வடைய போகிறது. இன்னும் உன் மனம் நம்பாமல் எப்போது அம்மா அது நடக்கும் என்று தானே கேட்கிறாய். சொல்கிறேன், அதற்கு முன் நான் சொல்வதை கவனமாக கேட்பாயாக. உன் வாழ்க்கையில் எது நேர்கிறதோ அதை சற்று பொறுத்து கொண்டு அதை எதிர்த்து சமாளிக்க நிற்க கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு புலம்புவதால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. சற்று தாமதமாகத்தான் ஆகிக் கொண்டிருக்கிறது, ஆனால் தப்பாது என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? நீண்ட நாட்களாக நீ பொறுமையோடு தான் காத்து கொண்டிருக்கிறாய், அது எனக்கு தெரியும். ஆனால் நான் கூறுவது 10 அடி ஆழமுள்ள பள்ளத்தை 9 அடி தோண்டிவிட்டு 10 அடி தோண்ட போகும்போது சோர்ந்து போய் இது கிடைக்காது என்று விட்டு செல்பவன் போல் செய்யாதே என்று கூறுகிறேன். உன் காத்திருப்பும் பொறுமையும் வீணாகவில்லை. நீ 9 அடிகளை கடந்து விட்டாய். கவலைப்படாமல் நம்பிக்கையோடு கடந்து வா. அந்த 10வது அடியையும் நீ கடந்து விடுவாய். சோர்ந்து போய்கொண்டே இருந்தால் உன் உடல் நலம்தான் பாதிக்கும். உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன் துன்பங்கள் ஒரு முடிவிற்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்றுதான், நீ உன் வாழ்க்கையை அடுத்தவர்கள் போல வாழ வேண்டும் என்று கனவு காணாதே. இருப்பதை வைத்து மகிழ். உலகில் எல்லோருக்கும் செல்வம், பதவி, பணம், அதிகாரம் எல்லாம் கிடைத்து விடாது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் இவ்வுலகமே அதிகார போட்டிகளால் சூனியமாகிவிடும் என்று நீயே சொல்லிக்கொள். அப்போதுதான் அந்த துயரங்களை மன வலிமையோடு எதிர்கொள்ள முடியும். கடந்து வந்த துன்பங்களையே நினைத்து கொண்டு வரப்போகும் இன்பத்தை இழந்து விடாதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் இத்தனை நாள் காத்திருந்தும் எதுவும் நடக்கவில்லை, இனி எதை நம்பி மேலும் காத்திருக்க போகின்றாய் என்று உன்னை கேலியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நானும் அதையே சொல்கிறேன். குழந்தையே, இனி நீ காத்திருக்க தேவையில்லை. ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனதையும் ஆத்மாவையும் காயப்படுத்திக் கொண்டிருப்பவர்களை நினைத்து வருந்தாதே. ஆத்மாவை காயப்படுத்தும் எந்த உரிமையும் மற்றொரு ஆத்மாவிற்கு இவ்வுலகில் கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் அவர்களை நான் என்ன செய்கிறேன் என்று பார். இனிமேலாவது எல்லாவற்றையும் நிதானமாக யோசித்து முடிவு செய். ஆனால் முடிந்துவிட்டது என்ற உன் உறவு இனி துளிர்த்துவிடும். தாமதமாகி இருந்தாலும் காலம் நீதியை கொடுக்கும். எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடக்கும். காத்துக்கொண்டு இரு. உனக்கு பிடித்த ஒன்றை உன்னிடம் கொடுக்க போகின்றேன். உன் வாழ்வில் சந்தோஷம் நிரந்தரமாக நிறையும். இதற்கு நான் பொறுப்பு. நிச்சயம் உனக்கும் நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.